Hi friends, AVP enterprise வந்து உங்களுக்கு நான் ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கேன். இது ரொம்ப ஸ்பெஷலான வண்டி. 2023, வெறும் 540 கிலோமீட்டர் ஓடினா ரொம்ப ப்ரீமியமான வண்டி இது. அதாவது ஆக்சுவலாக அந்த கவர் கூட அது வந்து இதுவாகலை, அந்த அளவுக்கு டயர் கூட ஒன்றுமே தேவையில்லை. வெறும் 500 கிலோமீட்டர் ஆக்சுவலாக ஷோரூம் கண்டிஷன் உள்ள வண்டி இது. புது பாடி. இதுக்கு வந்து ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் எஃப்சியும் உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். கம்பெனி ரெக்கார்டு எல்லாமே இருக்குது. இந்த வண்டி டயர் எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். இது வாங்கினா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லை வேறு எந்த செலவும் கிடையாது. 2 வருஷத்துக்கு கம்பெனி வாரண்டி இருக்கும் உங்களுக்கு. கிலோமீட்டர் பாருங்கள், அது 560 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். புது வண்டி வாங்குறதும் இதுவும் ஒன்று தான். கவர் கூட எனக்கு கிழிக்காது. பாடி எல்லாமே புதுசு தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 2017 14 Bolero. இதுக்கு வந்து ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. இது 2014 மாதிரியே இருக்காது. ஏன்னா அதோட 2 ஹெட்லைட்டும் புதுசு, இதுவும் புதுசு, பேனட் புதுசு, கீர் பாக்ஸ் புதுசு, வண்டி எல்லாமே புதுசு. டயரும் உங்களுக்கு எல்லாமே வந்து 70% இருக்கும். பேக் டயர் ரெண்டும் புதுசு, 90% இருக்கும். இது வந்து செகண்ட் ஓனரு. Bolero வந்து ரொம்ப ரேர். இந்த 2014 இந்த கண்டிஷனில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வர்றவங்க சீக்கிரமாக அதை புக் பண்ண பாருங்கள்.